தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை டாக்டர் கார்த்திகேயன் தலைமையில் பன்னிரண்டு வயது சிறுமிக்கு வளைந்த முதுகு தண்டுவடத்தை சரி செய்வதற்கான ஸ்கோலியாசிஸ் அறுவை சிகிச்சை டாக்டர்கள் வெற்றிகரமாக செய்தனர். இந்த குழுவில் எலும்பு அறுவை சிகிச்சை டாக்டர்கள் பார்த்திபன், சண்முகஹரி, பாலகுருநாதன், மயக்கவியல் துறையின் முதுநிலை டாக்டர்கள் அரிமாணிக்கம், வினோதா தேவி ஆகியோரை உள்ளடக்கிய குழுவினர் இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொண்டனர். இதுகுறித்து தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை தலைவர் டாக்டர் குருசங்கர் கூறுகையில், தமிழகத்தின் டெல்டா பிராந்தியத்தில் உலகத்தரமான மருத்துவ சேவையை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளோம். தற்போதைய அறுவை சிகிச்சையின் வெற்றி அதற்கு அடிக்கோடிட்டு காண்பித்திருக்கிறது என்றார். இதுகுறித்து முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை டாக்டர் கார்த்திகேயன் கூறுகையில், டெல்டா மாவட்டங்களில் முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சைக்காக தனிப்பிரிவை நடத்தி வருவது மீனாட்சி மருத்துவமனை தான் என்றார். அப்போது மீனாட்சி மருத்துவமனையின் துணை கண்காணிப்பாளர்கள் டாக்டர் பிரவீன் உடனிருந்தார்.